நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறை Zoho ஐடி கம்பெனிக்கு பக்கத்தில் இருக்கிற சல்மா நகரில் நிற்கிறோம். அந்த ஆர்ச் தான் இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸில் மெயின் ரோடு. இங்கேருந்து வந்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. இந்த லொக்கேஷனில் நம்மக்கிட்ட 4 வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 வீட்டு மனை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாட்டுமே 3 சென்ட் வீட்டு மனை. அதில் 3 பிளாட்டு பார்த்தீங்கன்னா வடக்க பருத்து, ஒரு பிளாட்டு பார்த்தீங்கன்னா கிழக்க பருத்து. கார்னர் பிளாட்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் சாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு பிளாட்டு காமிக்கிறேன். உங்களுக்குள்ள விசாரிச்சுக்கிடுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும். சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள் ஃபுல்லாகவே பெரிய பெரிய வீடுகள் தான். Zoho ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க வீடுகள் தான் இங்கே இருக்குது. ராயல் லுக்காக இருக்கும். இங்கேருந்து தென்காசி ஒரு 4.5 கிலோமீட்டர், பாவூர் சத்திரம் ஒரு 4.5 கிலோமீட்டர், ரெண்டுக்கும் மிடில் இருக்குது. வாங்க இடத்த கொண்டு காமிக்கிறேன். இடத்து பக்கத்தில் உள்ள வீடுகள் ஃபுல்லாக பாருங்கள். மெயின் ஏரியா இங்கேருந்து அதுதான் மெயின் ரோடு. வண்டி போகிறதுங்களா மெயின் ரோடு. இது சல்மா நகராட்சி. இது பக்கத்தில் தான் நான் சொல்ல வீட்டு மனை இருக்குது. போய் பார்த்துருவோம். நான் உங்களுக்கு சொன்ன பிளாட்டு நம்ம சல்மா நகர் ஆட்சிலேருந்து உள்ளே வந்த உடனே செகண்ட் ரைட்லேயே வந்தீங்கன்னா இதுதான் இந்த பிளாட்டு தாங்க. இந்த கார்னர் பிளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. இந்த பக்கமும் 7 மீட்டர் ரோடு, அந்த பக்கம் 7 மீட்டர் ரோடு. நல்ல வாய்ப்பாக உள்ள இடம். இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்பஸுக்கு வந்திருக்கு. இதே மாதிரி நல்லா கோல்டு பிளாட், நல்ல வாய்ப்பாக உள்ள பிளாட்டாக இந்த லேஅவுட்டில் நம்ம கைவசம் நம்ம சொன்ன மாதிரிக்க 4 பிளாட் அவைலபிளாக இருக்குது. நேரில் வந்தால் தான் பிளாட்டை காமிப்போம். சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், வீடுகள் எல்லாமே புதுசாக கட்டப்பட்ட வீடுகள். நீங்கள் ஒரு பில்டராக இருக்கீங்க அப்படின்னா எடுத்து கட்டலாம். இல்லை சொந்த உபயோகத்தை தேடிட்டு இருக்கீங்கன்னா எடுத்து வச்சுக்கலாம். இந்த பிளாட்டை பொறுத்தளவுக்கு கார்னர் ஃப்ளாட்டாக இருக்கனால ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஃப்யூச்சரில் தேவைப்படுதுன்னா 2 பார்ட்டாக சேல் பண்ணிக்க முடியும். இல்லை இந்த சைடு ஒரு வீட்டை கட்டிட்டு இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு கடையை கட்டி கூட, இந்த லேஅவுட்டில் ஒரு சின்னதாக ஒரு கடை கட்டி கூட வச்சுக்கலாம். வாய்ப்பாக உள்ள இடம். கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை சென்ட்டுக்கு 6 லட்சம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்களே ஒன்று பண்ணி கொடுக்குறோம். கன்ஸ்ட்ரக்ஷன் தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்டும் நாங்களே பண்ணி கொடுக்குறோம். வீடியோவில் நம்ம ஆஃபீஸ் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.